பெண்களினுடைய திறமை எல்லை இல்லாதது. படிக்கின்ற பருவத்திலிருந்தே மாணவிகள் அதனை புரிந்து கொள்ள வேண்டும். மாணவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம், ஜெயிக்கும் வரை குதிரை வேகத்தில் ஓடு, ஜெயித்த பிறகு குதிரையை விட வேகமாக ஓடு. அப்துல் கலாமிடமிருந்து பதில் வந்தது. என்ன சொன்னார் தெரியுமா? இந்த புத்தக திருவிழாவை திறந்து வைப்பதற்காக இப்போது நான் ஏற்றி வைத்தேனே குத்து விளக்கு, அது இந்துக்களினுடைய அடையாளம். அதை ஏற்றி வைக்க நான் உபயோகப்படுத்திய மெழுகுவர்த்தி கிறிஸ்தவர்களுடைய அடையாளம். நீங்கள் இங்கிருந்தே ஒற்றுமையாக வளர வேண்டும் என்பதற்காக இதனை கோருகின்றேன். ஒரு கோயில்ல புறா நிறைய இருந்துச்சு. அந்த கோவிலுக்கு வெள்ளை அடிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த புறாக்கெல்லாம் பறந்து வேற இடத்தை தேடி போச்சு. பக்கத்துல ஒரு மசூதி இருந்துச்சு. அந்த மசூதியில இருக்கிற புறாக்கள்லாம் அந்த புறாவை கூப்பிட்டுச்சு, எல்லாம் போய் ஒன்னா இருந்துச்சு. அப்பா, பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு மனிதனுக்கு உதவக்கூடியது கல்வி. கல்வி படிக்கின்ற மாணவனை மட்டுமின்றி அவன் பிறந்த வீட்டையும் இந்த நாட்டையும் உயர்த்தக்கூடியது கல்வி.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இதனை குறிப்பிடுகின்றேன். முதல் முதலாக மூன்று முறை அகில இந்திய போட்டியிலே தங்கப்பதக்கம் பெற்ற என்னை ஒரு பெண் முதலாவதாக வந்து வெற்றி கொள்வது என்பது துப்பாக்கி சுடும் போட்டியிலே நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நடக்கவே நடக்காத ஒன்று என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். ரெண்டு பேரும் சுடுறதுக்கு போய் நின்னோம். யார் முதல்ல சுடுறதுன்னு கேட்டாங்க. நானே சுடுறேன் நான். ஏன்னா அந்த பொண்ணை கொஞ்சம் பயமுறுத்திடலான்ட்டு. அந்த பொண்ணு இப்படி சுடுங்கன்னுச்சு. நான் போய் சுட்டேன். ஆறுக்கு அஞ்சு ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இன்னர், நல்ல ஸ்கோர். வால்டர் தேவாரம் சார் சொன்னாரு, நீ தான் ஜெயிப்பண்ணாரு. நான் வந்து உட்கார்ந்தேன். அந்த பொண்ணு எங்கேன்னு வந்துச்சு, அதுவும் ஆறு ரவுண்டு லோட் பண்ணிச்சு, ஒரே மூச்சில் சுட்டுச்சு, அதுவும் அஞ்சு ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இன்னர். முதல் முதல் துப்பாக்கி சுடும் போட்டியில் அப்படி யாரும் செய்யவே முடியாது. நான் ஒரு நாளைக்கு இருபது ரவுண்டு பிராக்டிஸ் பண்றவன். உடனே அந்த டார்கெட்டை பாருன்னு சொல்லி தேவாரம் சொன்னார். நான் போய் அந்த டார்கெட்டை பார்த்தேன். என்னுடைய துப்பாக்கி குண்டுகள் துளைத்ததை விட அந்த பெண்ணினுடைய துப்பாக்கி குண்டுகள் துளைத்தது மிகவும் நெருக்கமாக இருந்தது. குரூப்பிங்னு சொல்லுவாங்க. எனக்கு பயம் வந்துடுச்சு. ரெண்டு பேரும் ஈக்குவல் மார்க் டாஸ் போட்டுடலாமான்னு கேட்டார் ஜட்ஜு. நான் உடனே எஸ். ஏன் தெரியுமா? தோத்தா கூட டாஸ்ல தோத்தோன்னு சொல்லிக்கலாம். அந்த பொண்ணு என்ன சொன்னுச்சு தெரியுமா? Kaliyamoorthy, this is not a game of chance, it is a game of skill. சீட்டு குலுக்கி போட்டு எடுக்கிறது இல்லடா, திறமையின் அடிப்படையில் முடிவு பண்றது. உனக்கு தைரியம் இருந்தா வா, திரும்ப சுடலான்னு. நான் ஒத்துக்கிட்டேன். திரும்ப டை ஆயிடக்கூடாதுன்னு பத்து ரவுண்டு கொடுத்துட்டான்.
நான் முதல்ல சுடுறேன்னு ஒத்துக்கிட்டதுனால பத்து ரவுண்டு சுடுறேன். ஒன்பது ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இன்னர். கதை அல்ல, நிஜம். அந்த பொண்ணு எங்கேன்னு வந்துச்சு, ஒரே மூச்சுல பத்து ரவுண்டு சுட்டுச்சு, பத்துக்கு பத்தும் புல். நான் தோற்று போய்விட்டேன். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். நான் ரொம்ப வருத்தத்துல துப்பாக்கியை தூக்கி கீழே போட்டேன். அந்த பொண்ணு அங்கேருந்து வந்து தொடச்சி எடுத்து கொடுத்துட்டு, Kaliyamurthy அவர்களே, என்னிடம் தோற்றதற்காக நீங்கள் துளி கூட வருத்தப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? உங்களிடம் மூன்று முறை தங்கப்பதக்கத்தை பறிகொடுத்த அச்சுதன் நாயரினுடைய மகள் நான் என்று கூறியது. இதுல இருந்து என்ன தெரியுது? பெண்களினுடைய திறமை எல்லை இல்லாதது. படிக்கின்ற பருவத்திலிருந்தே மாணவிகள் அதனை புரிந்து கொள்ள வேண்டும். மாணவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம், ஜெயிக்கும் வரை குதிரை வேகத்தில் ஓடு, ஜெயித்த பிறகு குதிரையை விட வேகமாக ஓடு, அப்பொழுதுதான் உன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். சரி, ஒரு சம்பவத்தை சொன்னோன்னா எல்லாரும் அமைதியாயிருவீங்கிறதுக்காக தான் அதை சொன்னேன். உள்ளபடியே அமைதி ஆயிட்டீங்க. படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏழைகள், பணக்காரர்கள், உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், யாராக இருந்தாலும் ஒருத்தரை ஒருத்தரை பார்க்கும்போது கேட்கிற முதல் கேள்வி, புள்ள என்ன படிக்கிறான், எந்த ஸ்கூல்ல படிக்கிறான், நாகூர் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல படிக்கிறானா, பொண்ணு எப்படி படிக்குது, மார்க் எப்படி வாங்குது என்பது தானே ஒழிய எவ்வளவு பணம் வைத்திருக்கிறீர்கள் என்பது அல்ல. ஏன் பணத்தை விட கல்வி அவ்வளவு பெரியதா? பணம் பணம் என்று தேடிக்கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே எல்லோருமே கல்வி என்று சொல்லுவதற்கு காரணம் என்ன? கல்வி அவ்வளவு பெரிய சிறந்ததா? ஆம், அவ்வளவு சிறந்தது. எப்படி தெரியுமா? என்னை பொறுத்தவரை ஜூலை மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அரியலூர் புத்தக திருவிழாவிலே மேதகு மாமனிதர் அப்துல் கலாம் அவர்களும் நானும் அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவரும் ஒரே மேடையில இருக்கக்கூடிய வாய்ப்பு. புத்தக திருவிழாவை திறந்து வைத்துவிட்டு அப்பொழுதுதான் வந்து உட்கார்ந்தார் அப்துல் கலாம் அவர்கள். ஒரு பொண்ணு எந்திரிச்சு கேள்வி கேட்டுச்சு, இந்தியாவினுடைய பெருமைகளிலேயே மிகப்பெரிய பெருமை என்ன கேட்ட கேள்வி. இந்த இடத்துல நான் அதை பார்க்கிறேன், அதனால இதை சொல்றேன். அடுத்த நொடி அப்துல் கலாமிடமிருந்து பதில் வந்தது. என்ன சொன்னார் தெரியுமா? இந்த புத்தக திருவிழாவை திறந்து வைப்பதற்காக இப்போது நான் ஏற்றி வைத்தேனே குத்து விளக்கு, அது இந்துக்களினுடைய அடையாளம். அதை ஏற்றி வைக்க நான் உபயோகப்படுத்திய மெழுகுவர்த்தி கிறிஸ்தவர்களுடைய அடையாளம். ஏற்றி வைத்த நானோ ஒரு இஸ்லாமியன். இந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் இந்த இந்தியாவினுடைய மிகப்பெரிய புகழ் என்று கூறினார்.
இந்த இடத்துல நான் என்ன பார்க்கிறேன்னா, இங்கிருந்து போய் ஒரு பிசினஸ் பண்ணி தான் சம்பாதித்த பணத்தை எந்த முட்டாள் வேண்டுமானாலும் பணம் சம்பாதிக்க முடியும். ஆனால் ஒரு புத்திசாலியால் மட்டுமே அந்த பணத்தை உபயோகமாக செலவு செய்ய முடியும். அதை வந்து செலவு செய்யலைன்னா அதுல அர்த்தமே இல்லை. அப்படி இப்படி ஒரு பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்த இடத்திலே நான் பார்ப்பது என்ன என்றால், பாரதி சொன்னதை போல, ஜாதி மதங்களை பாரோ உயர் ஜென்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே அல்ல வேறு குலத்தினராயினும் ஒன்றே. அப்படின்னா எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நீங்கள் இங்கிருந்தே ஒற்றுமையாக வளர வேண்டும் என்பதற்காக இதனை கோருகின்றேன். ஒரு கோயில்ல புறா நிறைய இருந்துச்சு. அந்த கோவிலுக்கு வெள்ளை அடிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த புறாக்கெல்லாம் பறந்து வேற இடத்தை தேடி போச்சு. பக்கத்துல ஒரு மசூதி இருந்துச்சு. அந்த மசூதியில இருக்கிற புறாக்கள்லாம் அந்த புறாவை கூப்பிட்டுச்சு, எல்லாம் போய் ஒன்னா இருந்துச்சு. ரம்ஜான் மாதம் வந்துச்சு. அந்த மசூதிக்கு வந்து ஒயிட் வாஷ் பண்ண ஆரம்பிச்சாங்க. எல்லா புறாவும் ஒன்னா சேர்ந்து ஒரு சர்ச்சுக்கு போனுச்சு. அந்த சர்ச் இருக்கிற இடத்துல புறா எல்லாம் அதை வந்து வரவேற்றுச்சு. எல்லாம் ஒன்னா இருந்துச்சு. ஒரு நாள் கீழே இரண்டு சமூகத்தை சேர்ந்தவர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருந்ததை பார்த்தவுடன் ஒரு குஞ்சு புறா தாய் புறாட்ட கேட்டுச்சு, ஏமா நம்ம வந்து கோவில்ல இருந்தோம், அங்கிருந்து மசூதிக்கு வந்தோம், மசூதியில இருந்து சர்ச்சுக்கு போனோம், அங்க இருக்கிற புறா எல்லாம் நம்மளை வரவேற்றுச்சு, கீழே ஏன் ரெண்டு சமுதாயத்தை சேர்ந்தவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு கேட்டுச்சு. அதுக்கு தாய் புறா சொன்னுச்சு, நாம் கோவிலிலே இருந்தாலும் மசூதியிலே இருந்தாலும் தேவாலயத்திலே இருந்தாலும் அடிப்படையில் நாம் புறாக்கள் என்று உணர்ந்திருக்கின்றோம். அவர்கள் கோவிலிலே இருந்தால் இந்துக்கள் என்றும், மசூதியிலே இருந்தால் இஸ்லாமியர் என்றும், தேவாலயத்திலே இருந்தால் கிறிஸ்தவர்கள் என்றும் அடிப்படையில் மனிதர்கள் என்பதை மறந்துவிட்ட காரணத்தினால் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்று. இதை ஏன் சொல்றேன்னா, அந்த மாதிரி எந்த விதமான மாற்றமும் இல்லாம ஒரு தாய் வயிற்று பிள்ளையை போல இங்கே இருக்கின்றீர்கள். இந்த பள்ளியினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? ஏன் அவர் பள்ளிக்கூடத்தை ஆரம்பிச்சார் தெரியுமா? நீ கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு இந்துவாக இருக்க வேண்டும். நீ மசூதிக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு இஸ்லாமியனாக இருக்க வேண்டும். நீ தேவாலயத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு கிறிஸ்துவராக இருக்க வேண்டும். ஆனால் இந்த நாகூர் மெட்ரிக் ஹையர் ஸ்கூல் பள்ளிக்கு வர வேண்டும் என்றால் மனிதனாக இருந்தால் மட்டுமே போதும். அதுதான் பள்ளிக்கூடத்தோட சிறப்பு. கல்வியினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? கல்வி ஏழைகளுக்கு செல்வம், செல்வர்களுக்கு அணிகலன், வீட்டிற்கு விளக்கு, நாட்டிற்கு நன்மை. எல்லாத்த விட நாட்டிற்கு பாதுகாப்பு.
ஏன் அப்படி சொல்றாங்க தெரியுமா? இந்த உண்மைகளை உணர்ந்த காரணத்தினால்தான் நீங்க எல்லாரும் இந்த படிப்பு பெருசுன்னு ஏன் தெரியணும்னா, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவனுடைய பிள்ளை இந்த படிப்பை பெற்றோரிடமிருந்து சொத்தாக பெற முடியாது. அவனவன் படித்துத்தான் பெற முடியும். அதுதான் கல்வியினுடைய சிறப்பு. பணத்தை கொடுக்கிற மாதிரி சொத்தா கொடுக்க முடியாது கல்வி. அப்பா பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு மனிதனுக்கு உதவக்கூடியது கல்வி. கல்வி படிக்கின்ற மாணவனை மட்டுமின்றி அவன் பிறந்த வீட்டையும் இந்த நாட்டையும் உயர்த்தக்கூடியது கல்வி. இதை உணர்ந்த காரணத்தினால்தான் படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றான் பேரறிஞன் பிளேட்டோ. அறியாமை என்பது வெட்கப்பட வேண்டிய ஒன்று, அறிந்து கொள்ள விருப்பம் இல்லாமை என்பது அதனை விட வெட்கக்கேடு என்றான் பெஞ்சமின் பிராங்க்லின். இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு, அந்த ஆயுதத்தினுடைய பெயர் கல்வி என்றார் நெல்சன் மண்டேலா. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது, மகாத்மா காந்தி. முதுமையை முன்னிட்டு முன்னதாக செய்து வைத்துக் கொள்கின்ற பாதுகாப்பு பணிகளிலேயே மிகவும் சிறந்தது கல்வி. இவ்வளவு விஷயம் கல்வியை பத்தி சொல்லியிருக்காங்களே, நீங்களும் நானும் ஏன் படிக்கணும் தெரியுமா? உங்களை போல சாதாரணமான ஏழ்மை குடும்பத்திலிருந்து வந்தவன் நான். இங்க யாரும் டாடா பிர்லா குடும்பத்திலிருந்து வந்தவங்க படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது எனக்கு தெரியும். ஏன் இதை இப்ப சொல்றேன் தெரியுமா? பணக்காரர்களை விட ஏழைகளாகிய உங்களுடைய பெற்றோர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்களே, முதுகெலும்பொடிய பாடுபட்டு முழு வயிறு காணாமல் உங்களை வளர்த்து இந்த பள்ளிக்கு ஏன் அனுப்புகிறார்கள் தெரியுமா? பணக்காரர்கள் மாளிகையிலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய கால்களை கூட தாங்குவதற்கு தோள்கள் காத்திருக்கின்றன. நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய தோள்களுக்கோ சுமைகள் காத்திருக்கின்றன. பணக்காரர்களுடைய மாளிகையிலே பிள்ளைகள் வளர்ந்தே பிறக்கிறார்கள். நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிள்ளைகள் பிறந்துதான் வளர்கிறார்கள். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், வளர்ந்தே பிறப்பது வாரிசுரிமை, பிறந்து வளர்வதே பிறப்பின் பெருமை என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் கல்வியோட சிறப்பு. இப்போ இங்க படிக்கும்போது சொன்னாங்க, காவல்துறையினுடைய உயர் அதிகாரி மாவட்ட கண்காணிப்பாளராக பணிபுரிஞ்சாருன்னு. அதெல்லாம் இல்ல. இப்ப நான் என்னன்னு சொல்றேன் பாருங்க. நான் ஏன் உங்க முன்னாடி நிக்கிறேன், ஏன் நீங்க படிக்கணும், காரணத்தை புரிந்து கொள்ளுங்கள். இப்போது நான் மாவட்ட கண்காணிப்பாளராகவோ காவல்துறை உயர் அதிகாரியாகவோ இல்லை. நான் அணிந்திருந்த காக்கி உடை என்னிடத்திலே இல்லை.
உங்க அம்மா அப்பா எல்லாம் சொல்ற மாதிரி எங்க அப்பாவும் என்கிட்ட சொல்லுவாங்க, சின்ன வயசுலயே நீ படிச்சிட்டேன்னா உன்னை விட்டு இந்த கல்வி மட்டும் உலகத்துல நீ எங்க போனாலும் இந்த கல்வி போகாதும்பாங்க. உங்களை மாதிரி படிக்க வைக்கிறதுக்காக தான் சொல்றாங்கன்னு நான் நினைத்தது உண்டு. ஆனால் உண்மையை நான் இன்று உணர்கிறேன். நான் காவல்துறை அதிகாரியாக இல்லை என்றாலும், நான் வாங்கிய பதக்கங்கள் என்னிடத்திலே இல்லை என்றாலும், இன்று உங்கள் முன் நான் சிறப்பு விருந்தினராக இருப்பதற்கு காரணம் என் தந்தை சொன்னதைப் போல நான் படித்த கல்வி என்னிடத்திலே இருக்கின்ற காரணத்தினால் உங்கள் முன் சிறப்பு விருந்தினராக உரையாற்றிக் கொண்டிருக்கிறேன். அப்ப நீங்க படிக்கணுமா வேண்டாம்?
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.